எல்லாத்தையும் விட ஒரு நல்ல திருமணம் அமையணும் அப்படின்னாலோ, நல்ல கணவனோ மனைவியோ அமைய வேண்டும் என்றால் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய விரதங்களை முறைப்படி அனுஷ்டித்தால் உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி, உங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி மனைவி ஊர் மெச்சும்படி அமைவார்கள் அப்படின்றது ஐதீகம். அது எப்படின்னு பாருங்களேன், வசிஷ்டரே சப்த ரிஷிகள்ல இருக்கக்கூடிய ஒரு வசிஷ்டர், அவர் அவருடைய மனைவி அருந்ததியாக கிடைத்ததற்கு அவர் கார்த்திகை மாத விரதங்களை முறையாக அனுஷ்டித்தார் அப்படின்னு தாங்க புராணம் சொல்லுது. அப்ப நமக்கும் நம் சந்ததிக்கும் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம கவலைப்படுறோம், சரியான திருமண வாழ்க்கை அமையவில்லை அப்படின்னு. அவர்கள் அனைவரும் இந்த கார்த்திகை மாதத்தை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை ஏற்கனவே திருமணமாகி நாங்கள் பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை அனைவருக்குமான எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானை நீங்க வணங்குனீங்க அப்படின்னா வாழ்வு நிச்சயம் மலரும்.